Hi guys, welcome to T T A Info. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comments பண்ணுங்கள் கைஸ். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா mutual fund பற்றி தான் பார்க்க போகிறோம். எஸ்பிஐயில் சில mutual ஃபண்டுகள் வந்து நல்ல லாபம் கொடுத்துருக்குது கைஸ். அது எந்தெந்த mutual fund அப்படிங்கிறத நம்ம பார்த்தலாம். இந்த mutual ஃபண்டில் நீங்கள் investment பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் தான், சரிங்களா? அது எந்தெந்த ஃபண்டுன்னு நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் அஸ் யூஷுவல் எப்பயும் போல் ஃபேஸ்புக்கில் ரன் ஆகிட்டு கைஸ், அதுலேயும் ஃபாலோஸாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் இருபதாயிரரூபா investment பண்ணியிருந்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு லட்சமாக உங்களுக்கு கிடச்சிருக்கும் கைஸ். ஸோ S B I mutual ஃபண்டுகளில் last five இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அபரிமிதமான லாபத்தை வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த வகையில் இந்த ஆண்டும் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நான்கு லட்சம் வரைக்கும் லாபம் கொடுத்துருக்குது கைஸ் சில ஃபண்டு. அது எந்தெந்த ஃபண்டு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ S B I P S U fund, ஓகேங்களா? S B I P S U ஃபண்டில் நீங்கள் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் முதலீடு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உங்களுக்கு முப்பத்தி மூணு புள்ளி ஐம்பது லட்சம் வருமானம் கிடச்சிருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த ஃபண்டு சராசரி ஆண்டு வட்டி வருமானமாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி இருபத்தெட்டு சதவீத வருமானத்தை கொடுத்துருக்குது கைஸ். ரெண்டாவது ஃபண்டு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டு. ஸோ இந்த ஃபண்டும் முப்பத்தி ஏழு புள்ளி எழுபது சதவீதம் லாபம், அதாவது வருமானம் கொடுத்துருக்குது. இந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் லாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸில் இருபதாயிரம் முதலீடு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது புள்ளி ரெண்டு லட்சம் வருமானம் கிடச்சிருக்கும். அடுத்து மூணாவது ஃபண்டு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ கான்ட்ரா ஃபண்டு. இந்த ஃபண்டில் நீங்கள் லாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸில் இருபதாயிரம் முதலீடு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா மந்த்லி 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 உங்களுக்கு இருபத்தி ஒன்பது புள்ளி பதிமூணு லட்சம் வருமானம் கிடச்சிருக்கும் கைஸ். ஸோ இந்த ஃபண்டு சராசரி வட்டி வருமானம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி நான்கு லட்சம் வருமானத்தை கொடுத்துருக்குது guys. And last and final fund எதுன்னு பார்த்தீங்கன்னா S B I Magnum mid cap fund. So இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸில், அதாவது ஒரு சராசரி ஆண்டு வருமானம்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி இருபத்தஞ்சு சதவீதம் கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் இருபதாயிரம் investment பண்ணியிருந்தீங்க லாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸில் அப்படின்னா உங்கள் கையில் இப்போ இருபத்தி ஏழு புள்ளி ஏழு லட்சம் வருமானம் கிடச்சிருக்கும் கைஸ். ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம் கைஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ரொம்ப நன்றி.